வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி என்று டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார். மீண்டும் வேந்தர் வந்திருக்கிறார். தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கின்றார். வாழும் காமராஜர் கல்வி தந்தை டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார். தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கின்றார். ஆம், தனது சொந்த நிதிகளில் இருந்து கடந்த 5 ஆண்டுகளில் 1200 மாணவர்களுக்கு 118 கோடி ரூபாய் அளவிலே செலவு செய்து பல ஏழை எளிய மக்களினுடைய கல்வி கண்களை திறந்த கோடி புண்ணியம் பெற்ற தலைவர் வந்திருக்கிறார். உங்களை நாடி வந்திருக்கிறார். தாமரைக்கு வாக்களியுங்கள் என்று உரிமையோடு கேட்க வந்திருக்கின்றார். ஆம், அவர் செய்த நலத்திட்டங்களை கேட்டு, அவர் செய்த நலத்திட்டங்களை பார்த்துவிட்டு நீங்கள் வாக்களியுங்கள், தாமரைக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். எண்ணற்ற நலத்திட்டங்களை தனது தொகுதி நிதி அனைத்தையும் செலவிட்ட ஒரு உன்னத தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார். தனது சொந்த பணத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுடைய கல்வி கண்களை திறந்த இளைஞர்களின் எழுச்சி ஞாயிறு வாழும் காமராஜர் டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார். தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வாக்கு கேட்டு வந்திருக்கின்றார். எண்ணற்ற இளைஞர்களுடைய எழுச்சி நாயகராய், அவர்களுடைய தேவைகளை தெரிந்தவராய், கல்வி வள்ளலாய், ஏழை எளியவர்களினுடைய தேவைகளை இரக்கத்தோடு பூர்த்தி செய்கின்ற வாரி வழங்கிடும் வள்ளல் இவர் இதோ வந்திருக்கின்றார். உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு இடையே தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என் அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, இளைஞர்களே என்று உரிமையோடு கேட்டு வந்திருக்கின்றார். உங்கள் உள்ளமெல்லாம் நிறைந்த தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார். உங்களிடம் தாமரைக்கு வாக்களியுங்கள் என்று உரிமையோடு கேட்டு வந்திருக்கின்றார்.
நம்முடைய எலக்ட்ரானிக் மிஷின்ல நாலாவதா ஒரு பட்டன் இருக்கும்.
இதோ உங்கள் மீது பற்றும் பாசமும் கொண்ட தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார்.
அந்த பட்டன்ல டிஆர் பாரிவேந்தர் மற்றும் தாமரை சின்னம் பொதிஞ்சிருக்கும்.
தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கின்றார்.
நாலாவதா பொறித்திருக்கிற தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து டாக்டர் பாரிவேந்தர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொறுப்பாளர்களை தொட்டு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேலான இளைஞர்களிடம், எதிர்கால இளைஞர்களிடம் நீங்கள் கல்வியினுடைய
அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, அந்த வாகனத்துக்கு வழிவிட்டு அனைவரும்
கல்வியை வழங்குவதற்கு அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வந்திருக்கிறார் டாக்டர் பாரிவேந்தர். தாமரை வந்திருக்கிறார் டாக்டர் பாரிவேந்தர்.
இங்க வாங்கம்மா, உள்ள எல்லாம் உள்ள வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்கம்மா, ஐயா வந்தாங்கம்மா.
SRM கல்வி குழுமத்தினுடைய தலைவர் தனது சொந்த நிதியின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுடைய கல்வி கண்களை திறந்து அவர்களுக்கு கல்வியை புகட்டிட்டு கோடி புண்ணியம் பெற்ற தலைவர் வந்திருக்கிறார். உங்களுடைய கரகோஷங்களுக்கிடையே, உங்களுடைய வரவேற்புகளுக்கிடையே இளைஞர்களிடம் தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கின்றார்.
கோம்பை மூலங்காடு ஆகிய கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரையும் பெரியவர்களையும் வருக வருக அன்போடு அழைக்கின்றோம்.
முதல் தலைமுறை வாக்காளர்களே, இதோ உங்களுடைய தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார்.
அம்மா இங்க வாமா, ஐயா வந்தாங்கம்மா, ஐயா வந்தாங்க, வாங்கம்மா. நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்முடைய உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இதோ வந்து விட்டார்.
தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்திருக்கிறார்.
உங்களிடத்திலே காட்சி தர இருக்கிறார். ஐயாவுக்கு அளிக்கப்பட்ட சின்னம் தான் தாமரை, தாமரை, தாமரை.
கிட்ட வாங்கம்மா, ஐயா வந்தாங்க வாங்கம்மா. 1200 மாணவர்களை உயர்கல்வி படிக்க வைத்தவர்தான் நம்முடைய டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். மாத்திரமல்ல, ரயில் பாதை, ரயிலும் இன்னும் சற்று நேரம் ஐயா சொல்லினபடி
கல்வி வளர்ச்சிக்கு பாடுபட்டு வாழும் இவர்தான். SRM கல்வி குழுமத்தினுடைய தலைவர் வந்திருக்கிறார். உங்களிடம் தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கின்றார். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி என்பதற்காய் பாரத பிரதமரினுடைய கரங்களை வலுப்படுத்த இதோ வல்லமையுள்ள தலைவர் வந்திருக்கிறார். டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார். உங்களுடைய அன்பான வரவேற்புக்கிடையே தாமரைக்கு வாக்களியுங்கள் என்று உரிமையோடு கேட்க வந்திருக்கிறார். வெற்றி சின்னமா தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார். எண்ணற்ற இளைஞர்களுடைய அன்பான வரவேற்புக்கு இடையே இதோ வருகிறார் வல்லமையுள்ள தலைவர் வாழும் காமராஜர் டாக்டர் பாரிவேந்தர். தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உரிமையோடு கேட்க வந்திருக்கிறார். பல நல்ல திட்டங்களை கடந்த 5 ஆண்டுகளில் நிறைவேற்றிய உத்தம தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் வந்திருக்கிறார். ஆம், இளைஞர் பட்டாளமே, வாக்களியுங்கள் தாமரைக்கு. உங்கள் கல்வியினுடைய எதிர்காலத்திற்கு நான் கேரண்டி என்று இதோ உங்களுக்கு கல்வி வளர்ச்சியின் நாயகர் டாக்டர் பாரிவேந்தர் உங்கள் கல்விக்காக கேரண்டி கொடுக்க வந்திருக்கிறார். டாக்டர் பாரிவேந்தர் இதோ உங்கள் தலைவர் தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வருகிறார்.
செங்காட்டுப்பட்டி கிராமத்தில் குழுமி இருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அன்பான மேலான உயர்வான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் வந்தேன், உங்களிடம் வாக்கு தந்தீர்கள். வாக்கு என்றால் கொஞ்ச நஞ்சமல்ல, 6,83,000 வாக்குகளை அள்ளி தந்தீர்கள். அது மிகப்பெரிய எண்ணிக்கை. வழக்கமாக ஒரு போட்டியில பாராளுமன்ற உறுப்பினருக்கு அவ்வளவு வாக்குகள் கிடைப்பதே அரிதிலும் அரிது. அத்தகைய வாக்குகளை அள்ளித்தந்த எனக்கு நான் என்றும் உங்களுக்கு நன்றி உடன் பட்டிருக்கிறேன் என்பதை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இப்போ மீண்டும் தேர்தல் வருது. இந்த தேர்தல் வந்து நான் மீண்டும் உங்கள் தொகுதியிலே நிற்கிறேன். எப்பவுமே ஒரு எம்பி வந்து ஒரு தடவை ஜெயிச்சு மீண்டும் அந்த தொகுதிக்கு வந்து நிற்பது என்பது அதுக்கு ஒரு துணிவு வேண்டும், நேர்மை வேண்டும், உண்மை வேண்டும், வெளிப்படை வேண்டும். இதையெல்லாம் இருந்தால்தான் நின்ற தொகுதியிலே மீண்டும் வருவார்கள். ஏனென்றால் நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த எம்பி 5 ஆண்டு காலத்தில் சரியாக செயல்படவில்லை என்றால், உங்களுடைய ஊர் தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றால், நீங்கள் கூப்பிடுகிற குரலுக்கு வந்திருக்காவிட்டால் இன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்பது நாடறிந்த விஷயம். அது அந்த வகையில நீங்க என்னென்ன உங்கள் தொகுதியை கேட்டீர்களோ அத்தனையும் முழுமையாக செய்து கொடுத்திருக்கிறேன். எந்த நிதியிலிருந்து? பாராளுமன்ற உறுப்பினருக்காக மைய அரசு என்ன கொடுக்கிறதோ அத்தனையும். எவ்வளவு கொடுத்தாங்க? 17 கோடி கொடுத்தாங்க. எத்தனை வருஷத்துக்கு? 5 வருஷத்துக்கு. அந்த 17 கோடி ரூபாயும் இன்றைக்கு 6 சட்டமன்ற தொகுதியில சரியாக ஒவ்வொரு தொகுதிக்கும் பிரித்து எடுத்து அந்தந்த ஊர்ல என்னென்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்து அந்த 17 கோடி ரூபாயும் ஒரு பைசா கூட மீதம் இல்லாமல் அவற்றை செய்து கொடுத்திருக்கிறேன். உதாரணமா, பெரும்பாலும் நான் பதவியேற்ற பிறகு என்னை முதலில் சந்தித்தவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்க பள்ளியில தலைமை ஆசிரியராக இருப்பவர்கள் தான் அதிகமாக சந்தித்தார்கள். ஏன்னா அரசாங்க பள்ளியில் இருக்கிறவங்க எதுக்காக என்ன சந்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர், அந்த தலைமை ஆசிரியருக்கு அங்கே இருக்கிற பிரச்சனை தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பசங்க உட்கார்றதுக்கு இடமில்லை. இடமில்லை என்றால் யாருக்கு இடமில்லைன்னா மாணவர்கள் இல்லைன்னா பரவாயில்ல, பெண்களுக்கு தரையில் உட்கார்ந்து படிக்கிற நிலைமை இருந்தது. சில பள்ளிகளில் தரையில் மட்டுமல்ல மரத்தடியில் உட்கார்ந்திருக்கிற படிப்பு கெடுக்கிற பயம் இருந்தது. இப்படியெல்லாம் பார்த்தபோது அவர் கேட்பது நியாயம் என்று முடிவெடுத்து அவர்களுக்காக 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்தேன். எந்த பணத்திலிருந்து? டெல்லி அரசாங்கம் கொடுத்தாங்க இல்லையா 17 கோடி, அதில் வந்து 42 அறைகளை கட்டி கொடுத்தேன். அதுதான் முதல் செலவாக நான் ஏற்றுக்கொண்டேன். அதுக்கு அடுத்தது இன்னும் சில ஊர்களில் மனு கொடுத்தாங்க. கேட்டதின் அடிப்படையில் பார்த்தா அங்கே தேவை என்பது உண்மை என்று புரிந்து கொண்டேன். அதற்காக அங்கே போய் என்ன பண்ணேன்னா பார்த்துட்டு அந்த மனுவை வைத்துக்கொண்டு எவ்வளவு தொகையாகும் என்பதை கணித்து அவர்களுக்கெல்லாம் எனக்கு சமூக கூடம் கேட்டார்கள். சமூக கூடம் ஒரு ஊருக்கு ஒன்று இருக்கிறது அவசியம் தான். எல்லாம் நீ கூடணும், பேசணும், நல்லது கெட்டது பண்ணணும். அவர் சமூக கூடம் கேட்டார்கள், அதை செய்து கொடுத்தேன். அதே போல ரேஷன் கடை பல கடைகளில் வந்து வாடகைக்கு இருந்தாங்க, அவளை காலி பண்ண சொல்றாங்க. அதுதான் நிலைமையாக இருந்தது. ஆக ரேஷன் கடைகளையும் கட்டி கொடுத்தேன். பல ஊர்கள் நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி கொடுத்தேன். பல ஊர்களில் போர் போட்டு கொடுத்தேன். ஊர்களில் சுற்றுச்சூழல் பள்ளிகளை கட்டி கொடுத்தேன். இவ்வாறாக தார் சாலைகள் சில ஊரில் கேட்டார்கள், மயான சாலைகளுக்கு கேட்டார்கள், அதையும் செய்து கொடுத்தேன். ஆக அத்தனை தொகையும் முழுமையாக ஒரு பைசா விடாமல் அத்தனையும் செலவு செய்து உங்களுக்கு செய்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது அத்தனையும் நான் கொடுத்த ஒரு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்திருக்கு. அந்த புத்தகம் இல்லை, எங்க இல்லையே, அந்த புத்தகம் இருக்கும். இந்த புத்தகம் அந்த புத்தகம் ஐயோ எப்ப எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு புத்தகம் இருக்கும். இந்த புத்தகம் எல்லா வீட்டுக்கும் வந்திருக்கும். இதுல வந்து அரசு கொடுத்த நிதி எவ்வளவு எல்லாம் கொடுத்தது எல்லாத்துக்கும் வந்திருக்கு. இல்லைன்னா வரும், விரைவில் பாருங்க. இது ஈஸியாக படிக்கலாம். படம் போட்டு குழந்தைகளுக்கு விளக்குற மாதிரி விளக்கியிருக்கிறேன். அதை பார்த்தீங்களானால் எந்தெந்த ஸ்கூலுக்கு அல்லது எந்தெந்த காலேஜுக்கு அல்லது எந்தெந்த பள்ளிக்கூடத்துக்கு அல்லது எந்தெந்த ஊருக்கு என்பது விளக்கமாக இருக்கிறது. நீர் தொட்டி எங்கே அப்படின்லாம் இருக்கு. அதையெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் முறையாக திட்டமிட்டு அரசு கொடுத்த பணத்தை செலவழித்திருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரிய வரும். அந்த வகையில் நீங்க என்னை நம்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், அதை உங்களுக்கு பட்டியல் போட்டு கொடுத்துட்டேன். பெரும்பாலும் பாராளுமன்ற உறுப்பினர்லாம் போனாக்க வெற்றி பெற்றால் இந்த மாதிரி புத்தகம் போட்டு கொடுக்க மாட்டாங்க. அது போடுறதுக்கு ஒரு துணிவு வேணும், தெளிவு வேணும், மக்கள் நம்புற மாதிரி அவங்களுக்கு செஞ்சிருக்கணும். அப்பதான் இந்த புத்தகமெல்லாம் போட்டு கொடுக்க முடியும். அந்த வகையை செய்திருக்கிறேன். அதோடு கூட 2019 தேர்தலில் தனிப்பட்ட முறையில் ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். அது வந்து என் சொந்த நிதியிலிருந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். எனக்கு தெரியும், நான் என் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற தொகுதி மிகவும் பிற்படுத்த ஒரு தொகுதி என்பதை அறிவேன். அது மட்டுமல்ல, இங்கே +2 படித்த மாணவர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பட்டப்படிப்பு படிக்க முடியல, டிகிரி வாங்க முடியல என்ற நிலை இருந்தது. அவர்களுக்கு உயர்கல்வி தருவேன் என்று அன்றைக்கு உறுதி சொன்னேன். அதுபோல 1200 மாணவர்களை, ஏழை மாணவர்களை தேர்ந்தெடுத்து, மாணவிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி பட்டம் அளித்து அவர்கள்தான் இன்றைக்கு பட்டதாரி ஆகி அந்த வீடுகளில் ஒரு பட்டதாரி இருக்கிறான் என்ற பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நான் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றிவிட்டேன் என்பதோடு மட்டுமல்ல, மேலும் ஒரு வாக்குறுதி தர முன் வருகிறேன். அது என்னன்னா, முன்னாடி சொன்னது மாணவ மாணவிகள் மேல் படிப்பு படிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இப்ப நமக்கு நம்ம நம்பர் சொன்னா 1200லாம் சொன்னா சரியா 1200 நினைப்பீங்க. அதை பணமா சொன்னா தான் உங்களுக்கு புரியும். அதுக்கான செலவு எவ்வளவு தெரியுமா? 1200 மாணவர் படிக்க வைக்க 118 கோடி. படிப்பு கட்டணம், சாப்பாடு, தங்குமிடம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 118 கோடி. இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் எந்த ஒரு எம்பியும் சொந்த நிதியிலிருந்து 1200 பேரை இத்தகைய செலவு செய்தது கிடையாது. இது வரலாற்று சான்று இது. சரி, இப்போ அதுக்கடுத்து இன்னும் ஒரு வாக்குறுதி தர்றேன். இந்த முறை ரெண்டாவது முறையாக நிற்கிற காரணத்தினால் மேலும் ஒரு வாக்குறுதி என்னுடைய சொந்த நிதியிலிருந்து, அதுதான் இப்போது என்னுடைய பாராளுமன்ற தொகுதியிலிருந்து 1500 குடும்பங்களை, 1500 ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர் மருத்துவம் செய்யப்படும். உயர் மருத்துவம் என்றால் என்ன? உயர் மருத்துவம்னா காய்ச்சல் தலைவலி அல்ல. உயர் மருத்துவம் என்றால் ஹார்ட் நெஞ்சு வலி சொல்லி நெஞ்சு வலின்னு வரும், அப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்துடும், அந்த மாதிரி ப்ராப்ளம். அதே மாதிரி இடுப்பு வலி, மூட்டு வலி, அது மாற்றுதல், கிட்னி ஃபெயிலியர், இது மாதிரி எல்லாம் வரும். இதையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் முதல்ல நீ 4 லட்சம் 3 லட்சம் கட்டினா தான் அட்மிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கு. அந்த வகையில் ஏழை குடும்பத்தில் வந்ததுனாலேயே பிறந்ததுனாலேயே தன் உயிரை அதில் மரணம் அடைய தேவையில்லை. அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் பண்ணி அந்த இன்சூரன்ஸ் பிரிமை நான் கட்டிக்குவேன். இந்த 1500 குடும்பங்களுக்கு குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணி அவர்களுக்கு உயர் மருத்துவம் செய்ய நான் உங்களுக்கு வாக்குறுதி தருகிறேன். இந்த இரண்டு வாக்குறுதிகளும் இந்திய திருநாட்டில் எந்த பாராளுமன்றமாகவும் எந்த உறுப்பினரும் செய்வதில்லை, செய்ய முன்வரவில்லை. இதெல்லாம் செய்யறதுக்கு பணம் மட்டும் வேண்டியதில்லை, மனம் வேணும். என்னைக்குமே மனம் கொடுக்கறதுக்கு வந்து கோடி கோடியா வச்சிருப்பான், ஆனா மனம் வராது. அதுக்கு சில பேருக்கு தான் வரும். அத்தகைய குணம் கொண்டவன் நான் என்பதால் உங்களுக்கு நான் வாய்ப்பு இருக்கிறேன். எனக்கு நாளைக்கு பேர் உதவணுங்கிற போது நான் தேடி செல்ல வேண்டியதில்லை. என் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இதெல்லாம் செய்திருக்கிறேன். அந்த வகையில் இப்போ 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. அந்த தேர்தல் நீங்கள் நல்லவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போ நமக்கு யாருக்குன்னா டெல்லியில இப்போ ஆட்சி புரிவது யாரு? மரியாதைக்குரிய மோடி அவர்கள். மோடி அவர்கள் 10 ஆண்டு காலமாக மிக சிறப்பாக ஆட்சி செய்கிறார். அவர் ஆட்சிக்கு வந்த ஒருபடி இந்தியாவினுடைய மதிப்பு கூடி இருக்கிறது. இந்தியாவுடைய மதிப்பு கூடினா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு மதிப்பும் கூடுது. தமிழ்நாட்டு மதிப்பு கூடுனா என்ன அர்த்தம்? பெரம்பலூர்ல இருக்கிறவங்க மதிப்பு கூடுது. ஒவ்வொரு தனி மனிதன் உரி மரியாதை கூடுது. எப்ப இருக்கணும்? ஒரு குடும்பத்து தலைவன் மரியாதை இருந்தா குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் மரியாதை உண்டு இல்லையா? அது மாதிரிதான். அந்த வகையில நம்ம நல்லது ஒரு பாரத பிரதமர் கிடைத்திருக்கிறார். அவருக்கு நாம் போகிற எம்பி அவர்கள் அதற்கு உறுதுணையாக இருக்கிற வகையில், அவர் திட்டங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற வகையில் அவரிடம் பேசி திட்டங்களை இந்த ஊருக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கான முயற்சியை எடுத்துக்கொள்ளக்கூடிய எம்பியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வகையில் இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா என்னை எதிர்த்து நிற்கிற தம்பி யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாம் உங்களை மலைக்கோட்டை மன்னன் என்று பேசுறாருல, அந்த குடும்பத்தில் பிறந்தவர். அவங்க அப்பாலாம் என்னங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், வெளியே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவர் வந்து திமுக என்றாலே லஞ்சம் ஊழல் என்பது தெரியும்.
அந்த லஞ்சம் ஊழல்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி இன்னைக்கு என்ன பண்றாங்க, அந்த கட்சியை ஊழல் கட்சி என்று மற்றவர்கள் பேசுகிறார்கள், நான் சொல்லவில்லை. அந்த வகையில் அந்த ஊழல் கட்சியிலிருந்து ஒரு தம்பி நிறுத்தி இருக்கிறார்கள். அப்பா ஊழல் பண்ணா அப்புறம் பிள்ளையும் அதான் செய்யுங்கிறது ஒரு வாழ்க்கை. அதாவது தாய் 8 அடி பாய்ந்தா பிள்ளை 16 அடி பாயும்பாங்க. அந்த மாதிரி ஊழல்கள் காரணமாக்கி விடாதீர்கள். நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர் தாமரை சின்னம், மறவாதீர் தாமரை சின்னம், தாமரை தாமரை தாமரை. நன்றி.
மறவாதி தாய்மார்களே, கல்வியாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். மறவாதி வெற்றி சின்னமா தாமரை சின்னம், தாமரை சின்னத்தில் வாக்கு.